தோழர்களில் இன்றும் கூட நீங்கள் மதீனா போனால் பார்க்கலாம். சுபஹானல்லாஹ், அந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யம் கையிலே கிடைத்தவுடனே சவுதி அரசாங்கம் அந்த திண்ணையை பாதுகாத்து அஸ்ஹாபு சுஃபா, அந்த திண்ணை தோழர்கள் அமர்ந்த இடம் என்று திண்ணையை இன்று வரை பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். ஹஜ்ஜுக்கு போனால் சகோதரர்களை நீங்கள் பார்க்கலாம். அந்த திண்ணை தோழர்களை குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு கண்ணும் கருத்துமாக இருந்த அந்த மக்களை பாதுகாத்திருக்கிறார்கள் பாருங்களேன். சுபஹானல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களை பார்த்து சொல்லுவாராம், அன்சாரி தோழர்களை பார்த்து, அந்த அன்சாரி குடியுரிமை பெற்ற மக்களை பார்த்து, மதீனாவிலே குடியுரிமை மக்களை பெற்ற மக்களை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தோழர்களே, உங்களில் 2 பேருக்கு உணவு இருந்தால் மூன்றாவதாக என்னுடைய ஒரு திண்ணை தோழரை அழைத்து கொண்டு நீங்கள் உணவு கொடுக்க வேண்டும். 2 பேருடைய உணவு 3 பேருக்கு. உங்களுடைய வீடுகளில் 3 பேருக்கு உணவு இருந்தால் என்னுடைய திண்ணை தோழர்களில் நீங்கள் 2 பேரை அழைத்து கொண்டு 5 பேர் உட்கார்ந்து உண்ணுங்கள். உங்களுடைய வீடுகளில் 6 பேருக்கு உங்களுடைய வீடுகளில் உணவு இருந்தாலோ என்னுடைய திண்ணை தோழர்களிலே 3 பேரை நீங்கள் அழைத்து செல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கோழி குஞ்சை காப்பாற்றுமே அந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காப்பாற்றினார்கள் அந்த திண்ணை தோழர்களை என்று நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்த சோர்களே.